வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, அதாவது ஒரு பெண் வந்து கர்ப்பமடைய தயாராக இருக்காங்க, அவங்க உடல் எல்லா வகையிலையுமே கரு கருவை தாங்கி பிடிக்கிறதுக்கும் அந்த கரு வளர்கிறதுக்கு தேவையான சூழல் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா நமக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கர்ப்பம் தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ உங்கள் உடல் வந்து கருவை தாங்கக்கூடிய அளவுக்கு வலிமையானதாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு முதல் அறிகுறியாக உங்களுடைய சரியான மாத விலக்கை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதாவது கரெக்டாக வந்து இருபத்தெட்டு நாட்கள் முப்பது நாட்களுக்குள்ளே ஒரு மாதத்திற்கு ஒரு முறை சரியாக வந்து பீரியட்ஸ் வந்து வந்துடுது அப்படின்னா இதுதான் வந்து ஃபஸ்ட் அறிகுறி. ஏன்னா உடலில் எல்லா ஹார்மோன்ஸும் சரியாக இருந்துச்சு அப்படின்னா மாதம் மாதம் அந்த பெண்ணுக்கு கரெக்டாக வந்து பீரியட்ஸ் வந்து வந்துடும். ஸோ அவங்க ஓவுலேஷன் நாள் பார்த்து அன்றைய நாள் சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னாலே நூறு சதவீதம் இயற்கையான கர்ப்பம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவது அறிகுறியாக அவங்களுக்கு தேவையில்லாத ப்ளீடிங் வந்து இருக்காது. அதாவது பீரியட்ஸ் டைமை தவிர்த்து மற்ற நேரங்களில் ஸ்பாட்டிங் மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கீங்க, உங்கள் உடல் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம்னு எடுத்துக்கலாம். மூன்றாவது வந்து ரொம்ப வந்து பாடி பெயின் இல்லாமல் இருக்கிறது. சிலருக்கு வந்து பீரியட்ஸ் டைம்லலாம் வந்து ரொம்ப உருண்டு பிறல்ற அளவுக்கு பெயின் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்தளவுக்குலாம் பெயின் இல்லை, ரொம்ப நார்மலாக ரொம்ப மைல்டான பெயின் தான் இருக்குது பீரியட் டைமில் அப்படின்னும் பொழுது உங்கள் உடல் வந்து கர்ப்பம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக வச்சுருக்குன்னே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து மாத விலக்கினுடைய அளவு. அதாவது சிலருக்கு வந்து பீரியட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ளோ ஹெவியாக இருக்கும், ஒரு செவன் டேஸ் எயிட் டேஸ் போல் போகும். இந்த மாதிரியும் இல்லாமல் இன்னும் சிலருக்கு வந்து பீரியட்ஸ் ஆச்சு அப்படின்னா அந்த ஒரு நாள் மட்டும்தான் ப்ளீடிங் இருக்கும், மற்ற நாள் வந்து ப்ளீடிங்கே வந்து ஆகாது. இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் உங்களுடைய மாதவிலக்கினுடைய நாட்கள், அதாவது மூன்றிலிருந்து ஐந்து நாட்கள் வரைக்கும் உங்களுக்கு வந்து மாதவிலக்கு வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப நார்மலாக இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் வந்து புரிஞ்சிக்கலாம். அதே போல் ப்ளீடிங் ஃப்ளோ ரொம்பவே நார்மலாக இருக்குது, ரொம்ப அதிகமாகவும் இல்லை குறைவாகவும் இல்லை, ரொம்பவே நார்மலாக இருக்குது அப்படின்னாலும் இதுவும் வந்து கரு உண்டாகிறதுக்கான அறிகுறியை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே போல் உண்டாகக்கூடிய அந்த மாத விலக்கினுடைய நிறம், இது வந்து சாதாரண இரத்தப்போக்கு மாதிரி இருக்குது அப்படின்னா உங்கள் உடல் நான் கரெக்டான ஒரு ஸ்டேஜில் இருக்குன்னு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதுவே வந்து ஆரஞ்சு நிறமாகவோ அல்லது பிங்க் நிறமாகவோ ரொம்ப அடர்ந்த கருப்பு கருமை நிறமாகவோ வந்து உங்களுக்கு வந்து ப்ளீடிங் ஆகுது அப்படின்னா ஹார்மோனல் இம்பேலன்சிங்க்கான அறிகுறியாக வந்து எடுத்துக்கலாம். நிறைய சமயத்தில் தைராய்டு ப்ராப்ளம்னாலேயோ அல்லது வெளியிலேருந்து ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணுறதுனாலையோ ப்ரௌன் டிஸ்சார்ஜ் நமக்கு ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் நார்மல் ரெட் கலரில் உங்களுக்கு வந்து ப்ளீடிங் இருக்குது அப்படின்னா உங்கள் கருப்பை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
அதே போல் ஒயிட் டிஸ்சார்ஜ், சிலருக்கு வந்து எப்போவுமே ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய அந்த வர்ஜினல் பகுதியில் வந்து அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும், யூரின் போகும்பொழுது ரொம்பவே எரிச்சல் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இல்லாமல் ஒயிட் டிஸ்சார்ஜ் ரொம்ப அதிகமாக இல்லாமல் நார்மலாக இருக்குது அப்படின்னா உங்கள் உடல் கருத்தரிக்கிறதுக்கு ரொம்பவே ஏதுவான சூழலில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஸோ இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப அதிகப்படியான வெள்ளைப்படுதல் இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லை அப்படின்னும் பொழுது கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து சோம்பலே இல்லை, ரொம்ப அதிகப்படியான டயர்ட்னஸ், அதாவது ஒரு சிலருக்குலாம் வந்து கொஞ்சம் வேலை செஞ்சாலே ரொம்ப டயர்டாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி தைராய்டு போன்ற ஹார்மோன் பிரச்சனை வந்து இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இல்லாத பெண்கள் எப்போவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஒவ்வொரு வேலையுமே வந்து ஃபாஸ்ட்டாக அவங்களால செய்ய முடியும். ஸோ இந்த மாதிரி உங்களால் ஃபாஸ்ட்டாக எல்லா வேலைகளையுமே செய்ய முடியுது அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, சீக்கிரமே கரு உண்டாயிரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அடுத்தது ரொம்ப ஸ்ட்ரெஸ்னால வந்து ஹார்மோன் இம்பேலன்சிங் ஆகியிருக்கு அப்படின்னாலும் நமக்கு வந்து மூட் ஸ்விங்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். சில நேரம் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவோம். சடனாக வந்து என்ன நினச்சோன்னு நமக்கு தெரியாது, என்ன ஆச்சுன்னு தெரியாது, சடனாக வந்து மூட் வந்து டவுன் ஆயிரும். ஸோ ஒரு மாதிரி ஒரு மாதிரி சேட் ஃபீலிங் உள்ள போயிடும். ரொம்ப என்னடா இது வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு நேரம் ஹாப்பியாகவும், ஒரு நேரம் நார்மலாகவும், ஒரு நேரம் சேடாகவும் வந்து மாறி மாறி உங்களுக்கு வந்து மைண்ட் செட் மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்னா இதுவும் வந்து உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனை இருக்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அறிகுறியாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸ் எதுவுமே இல்லை, நான் நார்மலாக இருக்கேன் அப்படின்னா கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். நெக்ஸ்ட்டு வந்து சடனாக வெயிட் போட்டுருச்சு, திடீர்னு நல்லா தான் இருந்தேன், திடீர்னு எனக்கு இடுப்பை சுற்றி ரொம்ப சதை போட்டுருச்சு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து pregnancy வந்து தள்ளி போகும். ஏன்னா அடிவயிற்று சதை எப்பவுமே கருப்பைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை தடுக்கும். இதெல்லாம் இல்லாமல் உங்களுடைய இடுப்பு சதை ரொம்பவே குறைவாக இருக்குது, சரியான அளவில் இருக்குது அப்படின்னும் பொழுது karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இந்த இடுப்பினுடைய சதையை சரியான அளவில் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நான் நான் வந்து ஆல்ரெடி ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன், அந்த இடுப்பை சுற்றி இருக்கக்கூடிய சதை பகுதியை குறைக்கிறதுக்கு என்ன ரெமெடி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி அதை செக் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரு இருபது நிமிடம் வெயிலில் வாக்கிங் பண்ணுறது நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனை இல்லாமலும் வந்து அது வந்து தடுக்கும். அடுத்தது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய தோழிகள் என்கிட்ட இந்த கேள்வி வந்து கேட்டிருக்கீங்க, அக்கா எனக்கு வந்து கணவரோடு இணையறதுல வந்து இன்ட்ரெஸ்டே இல்லை, குழந்தைக்காக மட்டும்தான் நான் வந்து இணையிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கே வந்து உங்களுடைய பார்ட்னர் மேலே ஒரு லவ் வந்து இருக்கிறது, ஒரு அஃபெக்ஷன் வந்து இருக்கிறது, இது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எஃப்எஸ்ஹெச் அளவு அதிகரிக்கும் பொழுது தானாகவே அந்த ஓவுலேஷன் டைமில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு தான். ஸோ இந்த உணர்வு உங்களுக்கு இருக்குது, கரெக்டாக அந்த ஓவுலேஷன் டைமில் உங்களுக்கு வந்து இன்டர்கோர்ஸ் மேலே கொஞ்சம் ஈடுபாடு வருது அப்படின்னும் பொழுது உங்கள் உடல் கருத்தரிக்கிறதுக்கு தயாராக இருக்குது அப்படின்றதுக்கான நூறு சதவிகித அறிகுறியாக இதை வந்து எடுத்துக்கோங்க.
ஏன்னா ஒரு ஓவுலேஷன் டைமில் உங்களுக்கு இயற்கையாகவே இந்த உணர்வு இருக்குது அப்படின்னும் பொழுது உங்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சி ரொம்பவே நார்மலாக இருக்குது. உங்களுடைய கருப்பை வந்து எண்டோமெட்ரியல் லைனிங்கை சரியான அளவில் வளர வச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் டைம் வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரட்டி எடுத்துரும் உடம்பு, ரொம்ப பெயினாக இருக்குது, பீரியட்ஸ் டைம் எப்பயோ இருக்குது, ஆனால் இப்பயும் வந்து எனக்கு அடிவயிறுலாம் வந்து ரொம்ப இழுத்து பிடிச்சி வலிக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நார்மலாக இருக்குது உங்களுடைய பீரியட்ஸ். அந்த பீரியட்ஸ் ஆகிறதே எனக்கு தெரில, வந்ததும் தெரியல போனதும் தெரியல அப்படின்ற மாதிரிலாம் சிலர் வந்து சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரொம்பவே நார்மலாக இருக்குது உங்களுடைய பீரியட்ஸ் டைம்லாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கீங்க. அதாவது உங்கள் உங்களுடைய உடலில் வந்து வீக்னஸே இல்லை, கருப்பையிலையும் வந்து ஆரோக்கியமாக இருக்குது, அதே சமயத்தில் உடல்லையும் வந்து தேவையான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பெண்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு குறைவாக இருக்கிறதுனாலையும் அயன் சத்து விட்டமின்ஸ் குறைவாக இருக்கிறதுனாலையுமே பீரியட்ஸ்க்கு முன்னாடி வந்து ரொம்ப ஹெவி பெயினை வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதே போல் பீரியட் டைமில் வந்து ரொம்ப வாமிட்டிங் வர்ற மாதிரி ரொம்ப டயர்டாக இல்லாமல் நார்மலாக உங்களுடைய பீரியட் வந்து இருக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுடைய அறிகுறியாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், கரெக்டாக அந்த ஓவுலேஷன் எப்போ ஆகுது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணிக்கோங்க. இல்லை ஓவுலேஷன் எப்போ ஆகுதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? பீரியட்ஸான சிக்ஸ்த் டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சிக்ஸ்த் டேலேருந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் டே வரைக்கும் ஆல்டர்னேட்டிவ் டேஸ், அதாவது ஒன்று விட்டு ஒரு நாள் நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸில் இருந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக அதில் ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு கருமுட்டை வெளிவரும். ஸோ அந்த நேரத்தில் நிச்சயமாக கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ இதெல்லாமே தவிர்த்து உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கரு தள்ளி போய்கிட்டே இருக்கும், கரு உண்டாகுதல். அதனால் வந்து உடல் உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இன்டர்கோர்ஸ் இருக்கும் பொழுது இன்டர்கோர்ஸ் இருந்து முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு இருபது நிமிடங்கள் கழித்து அதுக்கப்புறமா நீங்கள் பெட்லேருந்து எழுந்துக்கிறது நல்லது. ஸோ கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கனாலே போதும், உங்களால் சுலபமாக karbam உண்டாக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி.